திருச்சிற்றம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம். Welcome to Sithanum Sivanum channel. இன்னைக்கு பெரிய புராணத்துல 63 நாயன்மார்கள்ல 29வது நாயன்மாரை பத்தி தான் பார்க்க போறோம். இவர் சிவபெருமானே சொல்லியும் தன் உயிரை மாய்த்து கொண்ட ஒரு நாயன்மார். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி Sithanum Sivanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடயே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். 7ஆம் நூற்றாண்டு சோழ நாடு திருப்பெருமங்கலம் என்ற ஊர்ல வேளாளர் குலத்துல ஆனி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவர் தான் ஏயர்கோன் கலிக்காமர். ஏயர்கோன் என்றது அவங்க குலப்பெயர், கலிகாமர் என்றுதான் அவர் பெயர். இவர் வந்து மிகுந்த சிவபக்தர். அதோட இல்லாம ராஜாக்களோட சேனாதிபதியா இருந்தவர், பரம்பரை பரம்பரையா சேனாதிபதியா இருந்தவங்க தான். இவரோட சிவன் வழிபாடு எப்படி இருந்துச்சுன்னா, திருத்தலங்களுக்கு எல்லாம் தொண்டு செய்யறது, அப்புறம் சிவன் கதையை கேட்கறது தான் இவருடைய வழிபாடா இருந்தது. இப்படி சிவன் கதையை கேட்டு வரும்போது நால்வர்ல சுந்தரமூர்த்தி சுவாமி கதையை பத்தி கேட்கிறாரு. அவர் கதையை கேட்கும் போது ஈசனையே தூது அனுப்புனாரா, அகிலம் போற்றும் ஈசனையே இவர் வந்து தூதனா அனுப்புனாரா அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாரு, கோவப்படுறாரு. அதிகமா கோவப்படும் போது அவர் மேல இருக்கிற இதுவே போயிடுது, அவர் மேல இருக்கிற மரியாதையே போயிடுது. இந்த மாதிரி ஒரு தினம்தோறும் சிவபெருமானே தூதுவனா அனுப்பிட்டாரா அப்படின்னு இவர் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. இப்ப இந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும்போது அவர் வந்தா நேர்ல வந்து நான் என்ன பண்றது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற தாட்ஸ் எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்பதான் இவருக்கு சூளை நோய் அப்படி ஏற்படுறது. சூளை நோய் அப்படின்னா வயிற்றுல அக்னி கட்டிய வச்சா எப்படி எரியும், வலிக்குமோ, குத்துமோ, அந்த மாதிரியான சூளை நோய் ஏற்பட்டுடுது. இந்த சூளை நோய் ஏற்பட்டது இவரு சுந்தரர் காதுல விழுது. அப்போ வந்து சுந்தரர் வந்து சிவபெருமான் கிட்ட மிகுந்த சிவபக்தி உள்ள ஒரு தொண்டர், அவர் வந்து என் மேல கோவப்படுறாரே, இது நியாயமா, இந்த கோபத்தை எப்படி தணிக்கிறது அப்படின்னு முறையிடுறாரு. இப்பதான் அவரு சிவபெருமான் முன் தோன்றி கலிகாமருக்கு சூளை நோய் வந்திருக்கு, அதை போய் நீதான் குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. அவர் உடனே விரைந்து இதை வந்து கண்டிப்பா நான் போய் அவரை குணப்படுத்தணும், வேற எதுவுமே சிந்திக்கல, சிவபெருமான் சொன்னதை மட்டும் சிந்திச்சு அவரு கிளம்புறாரு. கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த தகவலை அங்க போய் சொல்லிடுங்க, கலிகாமருக்கு சொல்லிடுங்கன்ற தகவல் போகுது. அப்ப கலிகாமர் என்ன பண்றாரு, இவரு வந்து ஏன்னா இவர் ஏற்கனவே இவர் மேல ரொம்ப கோபமா இருக்காரு, இவர் வந்து நம்ம நோயை குணப்படுத்துறதா, வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லி அவர் வந்து நினைக்கிறாரு, இவரை பத்தி நம்ம எப்படி, இவரே வந்து நம்மளோட எதிரியா நினைக்கிறோம், இவர் வந்து குணமாத்தா. ஆனா கனவுல வந்து சுந்தரர் வந்துதான் உன்னுடைய நோயை தீர்க்கணும் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. அப்ப சிவபெருமான் சொல்றத கூட கேட்காம, வேண்டாம் உன்னைய தூதுவனா அனுப்புனாரு இல்லையா, அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவரு சிவன் மேல இருக்கிற காதல் பாருங்க எப்படி இருக்குது. உன்னை தூதுவனா அனுப்புறவங்க கிட்ட எனக்கு வேண்டாம், இந்த சூளை நோய் இதனாலதான் நான் கஷ்டப்படுறேன், இந்த நோயை நானே எப்படி நானே எப்படி இதை விரட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி கத்தியை எடுத்து கீழ்ச்சிக்கிறார். ஃபுல்லா வயிற்ற கீழ்ச்சிக்கிறாரு. ரத்தம் ஃபுல்லா பாயுது, குடல் வந்து சரியுது. பக்கத்துல மனைவி இருக்கிறாங்க. அவங்க பார்க்கும்போது இவர் பிரிஞ்ச உடனே நம்மளும் உடனே உடன்கட்டை ஏறிடணும்ன்ற சிந்தனையில இருக்கிறாங்க. உடனே ஒரு கூப்பிடுறாங்க, காவலாளி வந்து இந்த அம்மையார கூப்பிடுறாங்க. சுந்தரர் வந்து கிட்ட நெருங்கிட்டாரு, கிட்ட வந்துட்டு இருக்கிறாராம் அப்படின்னு சொல்லும் போது இவரு கலிகாமர் உயிர் வந்து பிரிஞ்சிடுது. இதை பாத்துறாங்க. கதவை சாத்திட்டு வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் அழுகுறாங்க. எப்படி எல்லாரும் ஒரு துக்கத்துல அழுகுறாங்க, உயிர் போயிடுச்சு அப்படின்னு அழுகுறாங்க. ஆனா இந்த அம்மையாரோடைய சிறப்பு இங்க நம்மளுக்கு தெரியுது. சுந்தரர் வராரே, சிவனடியார் வராரே அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க என்ன பண்றாங்க, காவலாளி எல்லாம் யாரும் அழுவாதீங்க, இங்க யாரும் அழக்கூடாது, எதுவும் நடக்கலன்னு சொல்லணும், அவர் வந்தா யாருமே திணறக்கூடாது, எதுவுமே நடக்கலன்னு சொல்லணும், நான் சொல்லி கொடுக்குற மாதிரிதான் நீங்க சொல்லணும் அப்படின்னுட்டு எல்லா வேலை பணியாளர்கள்லாம் அது தோரணம் கட்டுறாங்க, பூக்கள் எல்லாம் அலங்கரிக்கிறாங்க. ஒரு கெஸ்ட் வந்தா நம்ம எப்படியெல்லாம் நம்ம ஏற்பாடு செய்வோமோ அந்த மாதிரி எல்லாம் ஏற்பாடு செய்யறாங்க. பாருங்க, உள்ள வந்து கணவர் இறந்து கிடக்குறாரு. ஆனா அதெல்லாம் அவங்களுக்கு பொருட்படுத்தாம அவர் வராரே, சுந்தரர் வராரே அப்படின்னு சொல்லி எல்லா ஏற்பாடும், இது பன்னீர், பூக்கள், மஞ்சள், குங்குமம் எல்லாம் வந்து வாசல்ல விளக்கேத்தி வைக்கிறாங்க. இவர் வந்து அவசர அவசரமா வராரு. முதல்ல அவரை போய் பார்க்கணும், கலிகாமரை பார்க்கணுன்ற நோக்கத்திலே வராரு சுந்தரர். இப்ப வீட்டுக்குள்ள வரும்போது இவனெல்லாம் பூரண கும்பத்தோட மரியாதை கொடுத்து அழைக்கிறாங்க. அப்ப இவர் வந்து பார்க்கும்போது அதை பத்தி எதுவுமே கண்டுக்கல அவரு. வரவேற்கிறது இதை பத்தி அவங்க சிரிச்சுட்டு வரவேற்கிறாங்க, சிரிச்சுட்டு விட்டுடுறாரு. அப்புறம் இப்படி எப்படி பார்க்கும்போது அவரை காணோமே, அவர் கண்ணெல்லாம் இப்படி இப்படி அப்படி தேடுது, அவரை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு. சுவாமி உக்காருங்க அப்படின்னா அவர் சிந்தனையே அதுல இல்லை. அதுக்கப்புறம் கலிகாமர் எங்க அப்படின்னா உள்ள பள்ளி கொண்டு இருக்கார் அப்படின்னா தூங்குறார் அப்படின்னு சொல்றாங்க.
அவர் இப்ப ஏதோ எனக்கு ஒரு எண்ணம் தோண்டுது. நம்மளுக்கே ஒரு வைப்பு தெரியும்ல, ஒரு வீட்டுக்குள்ள போனா. அவரு ஆனா சுந்தரர், அவர் நால்வர் ஒருத்தவராச்சு. அவருக்கு எப்படி ஏதோ ஒண்ணு எனக்கு சங்கடப்படுத்துது மனச, என்னவோ ஒண்ணு நடந்திருக்குது, அவர் எங்க அப்படின்னு அவர் தான் தூங்கிட்டு இருக்கார் சுவாமி அப்படின்னு. ஆனா இதுக்கு மேல மறைக்க முடியுமா? உண்மைய சொல்றாங்க. உள்ள போய் பாக்குறாரு, ரத்த வெள்ளத்துல குடல் கீழே சரிஞ்சு விழுந்து கிடக்குறார், மாண்டு போயிட்டார். இத பார்த்த உடனே அவருக்கு நெஞ்சம் தாங்குமா சொல்லுங்க? சிவபெருமான் சொல்லி அனுப்புறாரு. இத பார்த்த உடனே அவர் நெஞ்சு தாங்காம அவரும் கதறாரு. இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் வந்து நல்லா ஆக்கியிருப்பனே, சொல்லி புரிய வச்சிருப்பனே சிவபெருமானே, இது என்னாலதானே நடந்தது, இவர் என்ன வெறுத்து தானே இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு நானும் இனி உயிரோட இருக்க மாட்டேன்னு அந்த அவரு எடுத்து தற்கொலை பண்ணிக்கினார்ல அந்த கத்தியை எடுத்து அவரும் தன் கழுத்துல வைக்க போயிடுறாரு. அவர் கத்திய கழுத்துல வைக்க போகும்போது ஒரு கை வந்து தடுக்குது. அது யாருன்னா கலிகம்ப நாயனார் தான். அவரு உயிரோட வந்துடுறாரு அங்க. எப்படி ரத்தம் வெள்ளத்துல குடல் சரிஞ்சு இருந்த நிலையில இருந்தவரு கைய வந்து புடிச்சிடுறாரு. எப்படி ஒரு ஆச்சரியம் பாருங்க, ஒரு அற்புதம் பாருங்க. இது சிவபெருமானோடைய திருவிளையாடல் தான். இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்ன்ற திருவிளையாடல் தான் இது. இப்படி இருக்கும்போது அவர் சுந்தரர் வந்து கலிகாமர் காலில் விழுந்துடுறாரு. அவர் தான் சுந்தரர் தான் இவர் காலில் விழுந்துடுறாரு. முதல்ல சுந்தரர் தான் விழுந்த, இவ்வளோ பெரிய சிவபக்தனா இருக்கிறீங்க அப்படின்னு. இவர் வந்து மறுபடியும் இவர் வந்து இவர் காலில் விழுந்து கும்பிட்டாரு. எப்படி மாறி மாறி அன்பை நேசிச்சுக்கிறாங்க. எப்படி எதிரியா இருந்தவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க, கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈசன் தான் என்னோட ஈசனுடைய திருவிளையாடல் தான் இது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு புன்னகையோட ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுக்கு அப்புறம் இத பாக்குறவங்க தேவர்கள் எல்லாம் பூமழை அங்க பெய்யுது. பூமழை எல்லாரும் சொல்றாங்க. இது வந்து தேவர்கள் வந்து பூமழை மட்டும் போயிடுறாங்க. ஆனா அங்க இருக்கிற ஜனங்க எல்லாருமே எப்படி அதை வந்து வரவேற்கிறாங்கன்னா, அன்பால உள்ளம் உருகி அந்த ஆனந்த கண்ணீர்ல அவங்கள பாக்குறாங்களாம். எப்படி ஒரு அற்புதம், சிவபெருமான் லீலை எப்படி ஒரு அற்புதம் நடந்திருக்குன்ட்டு அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் பாக்குறாங்களாம். இப்படி ஒரு அற்புதமான நாயன்மார்கள்ல அன்புக்கு இவங்க எப்பவுமே அன்புக்கு தான் போட்டி போடுவாங்க. எப்படி அன்புக்கும் மரியாதைக்கும் தான் போட்டி போடுவாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுக்கு அப்புறம் திருப்புன்கூர் அப்படின்றது இவருடைய குல தெய்வம். அங்க வந்து இவங்க ரெண்டு பேரும் வழிபட்டு பாடல்கள் பாடி இந்த மாதிரிதான் இவங்க கதை முடியுது. ஏயர்கோன் கலிகாமர் 63 நாயன்மார்கள்ல நீயும் ஒருத்தனா இரு அப்படின்னு சிவபெருமான் வரம் கொடுக்கிறாரு. இந்த மாதிரி இப்போ நம்ம சிவபக்தி இருக்குது இல்லைங்களா? இந்த கதையில நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இப்ப நம்ம பக்தி இருக்குது இல்லைங்களா? நம்ம பக்தி வந்து ஒரு வைராகியமா இருந்தார் பாருங்க. சிவபெருமானுக்காக, சிவபெருமானை நிந்ததுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் அவருக்கு என்ன சொன்னாலும் சிவபெருமானுடைய காதல்ல வந்து அவரு வைராகியமா இருந்தாரு. அந்த மாதிரி நம்மளுடைய சிவபக்தியும் வைராகியமா இருக்கணும். இப்ப நீங்க தினம்தோறும் சிவனை நினைச்சு தியானம் பண்றீங்களா? அது ஒரு வைராகியமா இருக்கணும். இத்தனை நாளைக்கு நான் பண்ணுவேன், இத்தனை நிமிஷம் பண்ணுவேன். அதுக்கப்புறம் சிவன் மேல இருக்கிற காதல்ல நீங்க இன்னும் அது மேல மேல அதிகரிப்பீங்க. இப்ப பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போறீங்களா? அங்க வந்து தினம்தோறும் போவேன், அந்த மாதிரி ஒரு வைராகியத்தோட இருக்கணும். சிவ மந்திரங்கள் சொல்றீங்களா? அதுவும் ஒரு வைராகியத்தோட இருக்கணும். அப்புறம் என்னால தினம்தோறும் பண்ண முடியல, பக்கத்துல கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா வரலாறு மிக்க திருத்தலங்களுக்கு போகணும். இப்ப திருவண்ணாமலை, கொல்லிமலை அந்த மாதிரி பௌர்ணமி நாட்கள்ல, விசேஷமான நாட்கள்ல நான் சிவபெருமான தரிசனம் பண்ணுவேன் அப்படின்ற வைராகியம் இருக்கணும். சிவன் அடியார்களுக்கு ஏதேனும் ஒரு தொண்டு செய்வேன் அப்படின்ற வைராகியம் இருக்கணும். இந்த மாதிரி வைராகியங்கள் இருக்கும்போது அங்க சிவன் அருள் பரிபூரணம். இந்த மாதிரிதான் சிவனுடைய அருள் பெற்றாங்க நாயன்மார்கள். இந்த மாதிரி நாமளும் கடைப்பிடிக்க முயற்சி செய்வோம். இன்னைக்கு ஏயர்கோன் கலிக்காமர் நாயனார் சிறப்பும் அற்புதத்தை பத்தி பார்த்தோம். நாளைக்கு இன்னொரு நாயன்மார்களை பத்தி பார்க்கலாம். நன்றி.
சிவாய நம ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசி ஓம் சிவ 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 ஓம். சிவாய நம ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசி ஓம் சிவ சிவ சிவ.